Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் பொரி வச்சு ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய நல்ல சூப்பரான டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் டிஃபன் ugani எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ugani செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு பொரி எடுத்திருக்கேங்க. பொரியை நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் கொட்டி இதில் பொரி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு பொரி எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி போக நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்து வேறொரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப பிழியணுன்ற அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் பிழிஞ்சு இந்த மாதிரி வேறு பவுலில் மாற்றிடுங்க. நான் இன்றைக்கி செய்கிற இந்த அளவு வந்து தாராளமாக டிஃபனுக்காக இருந்துச்சுன்னா ஒரு மூணுலேருந்து மூணு பேர் சாப்பிட்லாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பொரியும் தண்ணியிலேருந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போ பொரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த ugani செய்கிறதுக்கான மசாலா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். மசாலா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக பொட்டுக்கடலையை போட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும். பொட்டுக்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, சின்ன துண்டளவுக்கு புளியை தண்ணியில் போட்டு இதில் போட்டுக்கலாம். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், மூணுலேருந்து நாலு பல் பூண்டு, நல்லா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை துண்டு துண்டாக வெட்டி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ugani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதங்கட்டும். ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. சாதாரணமாகவே பொரியில் நம்ம வந்து பேல்பூரி சாப்பிடுவோம். இது நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய டிஃபன் எடுக்கணும் அப்படின்ற போது நீங்கள் காலையில் டிஃபனுக்கோ அல்லது நைட் டிஃபன் டின்னருக்கோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஹை ஃபைபர் ஃபைபர் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுடலாம். தக்காளியும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது கொஞ்சம் வதங்கி வந்ததும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த க்ரீன் சட்னி வந்து ஊற்றிடலாம்.
இதிலே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் வேணால் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதித்து நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததும் இப்போ நம்ம பொரியை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொரியை இதில் போட்டுடலாம். பொரியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம ஆந்திரா சைடு போகும்போது நம் நார்மலாக நம்ம ஊர்லலாம் வந்து ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரியே அங்கே வந்து இந்த உகானியும் கிடைக்குங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொட்டுக்கடலை பொடியை இதில் சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை பொடியை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதும் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டு கலந்து விட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்ட்டான ugani ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வேர்க்கடலை மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் இது கூட கேரட் துருவல், ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருந்ததுன்னா அது கூட கடைசியாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சூடானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சுவையான நல்லா சத்தான ugani ரெடி ஆயிடுச்சு. பொரி இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இதே மாதிரி ரெசிபிஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.